கோவை தொழிலதிபரை மன்னிப்பு கேட்க வைத்த வானதி சீனிவாசன் கிரீம் பன்னுக்கு வரி பற்றி கேள்வி கேட்டதால் ஆத்திரம். கோவை மக்கள் கொந்தளிப்பு. மன்னிப்பு கேட்பாரா வானதி? ஜிஎஸ்டி குளறுபடியை சரி செய்து கொடுங்கள் என்று கோரிக்கை எழுப்பியதற்காக கொங்கு மண்டலத்தின் முன்னணி தொழிலதிபர் ஒருவர் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் முன்னிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் நேரில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். நான் எந்த கட்சியிலும் இல்லை, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அந்த தொழிலதிபர் உருக்கமாக விளக்கமளித்த வீடியோவை பாஜக வெளியிட்டது கோவை மக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. இந்த சம்பவம் பற்றி விரிவாக பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman கடந்த பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கோவையில் வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். கோவையில் உள்ள தொழில் அமைப்புகளின் நிர்வாகிகள் மத்திய அமைச்சருடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சிக்கு கொடிசியா தொழிற்காட்சி அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோவையை சேர்ந்த ஏராளமான தொழில் அமைப்புகளின் நிர்வாகிகளுடன் எம்எல்ஏ வானதி சீனிவாசன், ஜிஎஸ்டி, வருமான வரித்துறை உள்ளிட்ட வெவ்வேறு மத்திய அரசு துறைகளின் அதிகாரிகள் பலரும் அதில் பங்கேற்று இருந்தனர். தொழில் அமைப்புகளின் நிர்வாகிகள் பலரும் பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். அதில் தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கத்தின் கௌரவ தலைவர் மற்றும் தென்னிந்திய நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் ரெஸ்டாரண்ட் சங்கத்தின் துணைத் தலைவருமான சீனிவாசன் சில விஷயங்களை பேசினார். இவர் கோவையில் அன்னபூர்ணா உணவகங்களை நடத்தி வருகிறார். நீங்கள் இனிப்பு ரகங்களுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வைத்திருக்கிறீர்கள், இன்புட் கொடுக்கிறீர்கள். சாப்பாட்டுக்கு ஐந்து சதவீதம் வைத்திருக்கிறீர்கள், ஆனால் இன்புட் கிடையாது. கார வகைகளுக்கு பனிரெண்டு சதவீதம் வைத்திருக்கிறீர்கள். பேக்கரியில் பிரெட்டையும் பன்னையும் விட்டுவிட்டு மற்ற எல்லாவற்றுக்கும் இருபத்தி எட்டு சதவீதம் வரை ஜிஎஸ்டி வைத்திருக்கிறீர்கள். ஒரே பில்லில ஒரே குடும்பத்துக்கு விதவிதமாக ஜிஎஸ்டி போட்டு கொடுப்பது கஷ்டமாக இருக்கிறது. பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, ஆனால் பன்னுக்குள் கிரீம் வைத்தால் அதுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கிறது. கஸ்டமர் நீங்கள் கிரீமையும் ஜாமையும் கொடுங்க, நான் உள்ள வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எங்களால கடை நடத்த முடியல அப்படின்னு கோவை தமிழ்ல சரளமாக சீனிவாசன் கேட்டார். மேலும் ஒண்ணு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அதிகமாக்கிடுங்க. எங்க தொகுதி எம்எல்ஏ சீனிவாசனிடம் கேட்டா வடநாட்டுல அதிகமா இனிப்பு சாப்பிடுறாங்க சார், அதனால ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஸ்வீட், காரம், காஃபி அப்படிதான் சாப்பிடுவாங்க. தயவு செய்து இதனை பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு தொழிலதிபர் சீனிவாசன் கோரிக்கை விடுத்தார்.
இதனை கேட்டுக்கொண்டிருந்த மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman, மாநில வாரியாக நாங்கள் வரி விதிப்பது இல்லை என்று பதிலளித்தார். இதற்கு இந்தியா முழுவதும் நீங்கள் வரியை ஏற்றினாலும் மகிழ்ச்சிதான், ஆனால் ஒரே மாதிரியாக வரி விதியுங்கள் என்றுதான் சொல்கிறோம். ஒரு குடும்பம் வந்து சாப்பிட்டால் பில் போடுவது கம்ப்யூட்டருக்கே கஷ்டமாக இருக்கிறது என்றார் சீனிவாசன். இதனால் அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவரும் சிரித்து விட்டனர். இந்த சிரிப்பலை அடங்க சில நிமிடங்கள் ஆனது. நிர்மலா சீதாராமனுடன் சீனிவாசன் பேசிய வீடியோ சமூக ஊடகங்களில் சில மணி நேரங்களுக்குள் வைரலாகி பரவியது. சோசியல் மீடியாவில் சீனிவாசன் பேச்சு ட்ரெண்டிங்கில் வந்தது. இந்நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman கோவையில் நேற்று செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தினார். அப்போது அவரிடம் சீனிவாசன் எழுப்பிய கேள்விகள் பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர், அவர் கேட்டது பற்றி ஜிஎஸ்டி அதிகாரிகளை அனுப்பி ஹோட்டல்கள் சங்கத்தின் கோரிக்கைகளை கேட்க சொல்லியிருந்தேன். அவர் கேள்வி கேட்கும் போது பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் கிரீமுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் எங்கள் கம்ப்யூட்டரால் கணக்கு பண்ண முடியவில்லை, கம்ப்யூட்டரே திணறுது என்று ஜனரஞ்சகமாக பேசினார். தவறு ஒன்றுமில்லை, அவருடைய ஸ்டைலில் அவர் பேசினார் என்று பேசி சமாளித்தார். மேலும் ஹோட்டல் தொழிலில் நீண்ட காலமாக இருக்கும் அவர் ஜனரஞ்சகமாக பேசியது ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமாக இருப்பவர்களுக்கு ஆதாயமாக இருக்கும் என்று கொஞ்சம் கடுப்பான குரலில் nirmala sitharaman பதிலளித்தார். அவர் பேசிய விதத்தை வைத்து ஜிஎஸ்டிக்கு எதிராக செயல்படுவோர் ஆதாயம் தேடி வருகின்றனர். ஜிஎஸ்டி எளிமையாகவும் மக்களுக்கு சுமை ஏற்படுத்தாததை உறுதி செய்ய தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம் என்று nirmala sitharaman நேற்று விளக்கமளித்தார். இந்நிலையில் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman மற்றும் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆகியோரை annapoorna hotel அதிபர் சீனிவாசன் நேரில் சந்தித்தார். அப்போது ஹோட்டல் அசோசியேஷன் சார்பில் என்னை பேச சொன்னார்கள். நான் மீட்டிங்கிற்கு கூட வரவில்லை என்றுதான் சொன்னேன். ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. நீங்கள் வயதில் பெரியவங்க, தயவு செய்து மன்னித்து விடுங்க என இருக்கையிலிருந்து எழுந்து நின்று இரு கைகளையும் கூப்பி நிர்மலா சீதாராமனிடம் annapoorna hotel உரிமையாளர் மன்னிப்பு கோரினார். அப்போது நான் எந்த பார்ட்டியிலும் இல்லை என நிதி அமைச்சரிடம் தெரிவித்த அவர், எனது தந்தை சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தவர். நான் உங்கள் மனதை புண்படுத்தி விட்டேன். இரவு முழுவதும் தூக்கமே இல்லை. வீடியோ தொடர்பாக காலையிலிருந்து நிறைய பத்திரிகையாளர்கள் என்னை அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் தவிர்த்து விட்டேன் என்றார். அதனைத் தொடர்ந்து அவரிடம் பேசிய மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman, உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி ஹோட்டலில் சாப்பிட்டவர்கள் பற்றி நல்லதோ கெட்டதோ வெளியில் பேசக்கூடாது என அறிவுரை வழங்கினார்.
மேலும் எடுத்த எடுப்பில் நீங்கள் உங்கள் எம்எல்ஏவை பற்றி ஜிலேபி சாப்பிடுறாங்க, சண்டை போடுறாங்க, ரெகுலராக வருவாங்க என சொன்னவுடன் எனக்கு என்ன சொல்வது என தெரியவில்லை என கூறிய அவர், நீங்கள் ஜிஎஸ்டி பற்றி என்ன கேட்டாலும் பதில் சொல்லி இருப்பேன் என தெரிவித்தார். அமைச்சர்கள் குழுவினர் தான் ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று நேரில் பார்த்து ஜிஎஸ்டி குறித்து முடிவு செய்வார்கள் எனவும் அவருக்கு nirmala sitharaman விளக்கம் அளித்தார். அன்னபூர்ணா தொழிலதிபர் சீனிவாசன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட வீடியோ காட்சிகளை பாஜகவை சார்ந்த ஐடி விங் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவையின் முகமாக தொழில் செய்து வந்த ஒருவர் நேர்மையாக மக்கள் பிரச்சனையை பொது மேடையில் கேள்வி எழுப்பினார். அவரை அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்தது கோவைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மண்ணிற்குமே அவமானம் என்று சமூக ஊடகங்களில் கண்டன குரல்கள் எழுந்து வருகின்றன. தொழிலதிபர்களில் ஒருவராகவும் மக்களில் ஒருவராக பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டியது எந்த தேவையும் இல்லை. ஆனால் தன்னுடைய நிர்வாகத்தை ஒரு ஹோட்டல் உரிமையாளர் கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். அதனால் தனக்கு நேர்ந்த அவமானத்திற்கு அவரை மன்னிப்பு கேட்க வைத்து வீடியோ எடுத்து பரப்பியது அநாகரிகம் என்று கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வாக்காளர்களுக்கென்று ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அவர்கள் எல்லா வகையிலும் ஒரு அரசுடன் தீவிரமாக உரையாட விரும்புவார்கள், உரையாடுகிறார்கள். கொள்கைகளை பற்றி, திட்டங்களை பற்றி மற்ற எந்த மாநிலத்தை விடவும் அறிவார்ந்த உரையாடல்களை தமிழ் சமூகம் முன்னகர்த்தி கொண்டே இருக்கிறது. ஒன்றிய அரசை ஒன்றிய அரசு என்று சட்டப்பூர்வமாக அழைக்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான். உயிரோட்டமுள்ள அதன் குரலுக்கு செவி மடுப்பவர்களிடம்தான் தமிழ்நாடு தன்னை ஒப்புக் கொடுக்கும். அழைத்து கூட்டம் போட்டு கருத்து கேட்டுவிட்டு பின்னர் கருத்து தெரிவித்தவரையே மன்னிப்பு கேட்க வைத்தது எப்படி நியாயம் என்றும் கேள்விகள் எழுந்துள்ளன. இதற்காக கோவை மக்களிடம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களிடமே கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மற்றும் ஒன்றிய அமைச்சர் nirmala sitharaman பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என குரல் வலுத்து வருகிறது. கோவை மக்கள் சுயமரியாதை மிக்கவர்கள். அடுத்த தேர்தலில் இந்த வீடியோ மீண்டும் வரும். மக்களிடம் வாக்கு கேட்டு ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று அமைச்சராகி இருந்தால் இப்படி பேசுவாரா? தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் நகரின் தொழில் அதிபரை அவமானப்படுத்தியது கோவை தெற்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.